பொதுவாக இங்கே பேசுகிறதுக்கு எல்லாருமே எல்லா விஷயங்களை பற்றி பேசிட்டாங்க. இதுக்கு நடுவில் வந்து நான் அறத்துக்குள்ளே போய் தேட வேண்டியிருக்குது, என்ன பேசுகிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் உன்னால் பேச முடியும் அப்படின்னு சொல்கிறது தான் அறம் அந்த படம். தோழர் சொன்னபோது தோழர் நயன்தாரா அப்படின்ற விஷயம், அந்த படம் வெளியே வந்த உடனே அப்படி ஒரு பதிவு பார்த்த உடனே நிறைய பதிவுகள் வந்தது, எப்படி அப்படின்னு. நட போங்கடா, எங்களை பற்றி பேசக்கூடியவர்கள் தோழர்கள் தான். தோழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை பற்றி பேசாமே இருந்தனாக்கா தோலை உரிச்சிருவோம் நாங்கள். இதுதான் தோழர். தோழர்கள் எப்பொழுதுமே தோழர்கள் தான். எங்களை பற்றி யார் பேசினாலும் யார் பாடினாலும் அவர்கள் எங்களுடைய தோழர்களே அப்படின்னு சொல்லிக்கிட்டு, எனக்கு வந்து ஒரு ஏழு வயது இருக்கும். என்னுடைய ஊர் வந்து திருவண்ணாமலை பக்கத்தில் இருக்கக்கூடிய சோமாசுப்படி அப்படிங்கிற ஒரு கிராமம். நான், என்னுடைய அம்மா, என்னுடைய அப்பா, என்னுடைய தம்பி, நாங்கள் நாலு பேரும் படத்துக்கு போனோம். அங்கு அன்பு திரையரங்கம் அப்படிங்கிறது ஏன்னு எனக்கு அந்த பேர் ஞாபகம் இருக்குனாக்கா, என்னுடைய பேர் அன்பரசன்றதால அந்த திரையரங்கம் பேர் ஞாபகம் இருக்குது. படம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எங்கள் அம்மா அழறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல, எதுக்கு அழறாங்க அப்படின்றது வந்து எங்கள் அம்மாவை பார்த்துட்டு நான் அழ ஆரம்பிச்சிட்டேன், அவ்வளோதான். அம்மா அழுதாங்க, நான் அழுதேன். ரொம்ப நாள் பொறுத்து அதே திரைப்படத்தை நான் பார்த்தேன். அப்போ அழுதேன் நான். அதனுடைய பேர் வந்து துலாபாரம். அப்போ தான் தெரிஞ்சது எங்கள் அம்மா அழுதனுடைய காரணம் எனக்கு அந்த படத்தை. அதன் பிறகு கோபி தோழருடைய அறம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு காலையில் ஒரு நண்பர் பார்த்துட்டு மதுரையிலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணார். அன்பரசு, முதல்ல போய் அறம் படத்தை பாருனின்னு சொல்லிட்டு. நான் ஏற்கனவே அறம் படத்தை பார்த்துன்னு இருக்கேன்னா நான் பார்த்துறேன் நான், இல்லை இன்னைக்கே போய் பாருன்னாவில். அப்புறம் மதியானம் மூணு மணிக்கு திருவண்ணாமலையிலேருந்து கருப்பு கருணா அந்த படத்தை பார்த்துட்டு, அன்பரசா நீ படத்தை போய் இன்னைக்கு நைட்டு பார்த்துருன்னாரு. படத்தை பார்த்துட்டு நம்ம கொஞ்சம் ஒர்க் பண்ண வேண்டியிருக்குது அந்த படத்துக்கு, நீ போய் முதல்ல பாருன்னார். சரி நான் பார்த்துறேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு டைட்டு படம் போகிறதுக்கு முயற்சி பண்ணுறேன். எங்கேயுமே எனக்கு டிக்கெட் கிடைக்கல வெள்ளிக்கிழமைன்றதால. அப்புறம் சனிக்கிழமை அன்னைக்கு நான், என்னுடைய துணைவியார், என்னுடைய ரெண்டு மகன்கள் அந்த படத்துக்கு படம் போய் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். படம் போய் பார்த்த உடனே பொதுவாக என்னுடைய மகன் வந்து பதினோராவது படிக்கிறான், இரண்டாவது மகன். அவன் வந்து எப்பவுமே ஜாலியாக இருப்பான், கிண்டல் நக்கல் பண்ணிட்டு அப்படியே இருப்பான் அவன். அவன் வந்து ரொம்ப சீரியஸ் ஆகிட்டான். படத்தை வந்து அப்படியே கூர்ந்து கவனிக்க ஆரம்பிச்சிட்டான். நான் பொதுவாகவே வந்து எந்த படமாக இருந்தாலும் எதையும் வந்து ஊர்ந்து பார்க்கக்கூடிய படம், எதுவுமே டிஸ்டன்ஸ் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நான் அந்த படத்தில் எந்த படத்துலையுமே அந்த மாதிரியே வந்து நான் இருப்பேன். நான் அந்த படம் வந்து எங்களுக்குள்ள வந்து அப்படியே இழுத்து போயிடுச்சு. அந்த இடைவேளை அந்த படம் வர்றதுக்கு முன்னாடி அந்த குழந்தைய வந்து மேலே எடுக்கிற சீன், குழந்தைய வந்து மேலே இழுங்கன்னுவாங்க. இழுங்கன்னு சொன்ன உடனே நயன்தாரா என்ன பண்ணுவாங்க, அப்படியே மேலே எழுந்துட்டு நிற்பாங்க குழந்தை மேலே தூக்கும்போது. அப்போது சீட்டு முனையில் வந்து என்னையே அறியாமல் வர நகர ஆரம்பிச்சிட்டார். அந்த குழந்தைய நானும் பிடிச்சி இழுக்கிற ஒரு ஒரு மனநிலைக்கு என்னை அந்த படத்தை கொண்டு வந்து விட்டது. கொண்டு வந்து விட்ட உடனே சீன் வருது, வந்துட்டு இருக்குது. எல்லோ அதாவது நயன்தாரோடைய தொண்டைக்குழியை காமிப்பாங்க. தொண்டைக்குழியிலேருந்து அப்படியே தான் இருக்கும். அந்த ஒரு ஃபீலிங் வந்து இருக்கக்கூடிய எல்லாருடைய மனநிலையும் வந்துட்டு இருக்கும். வந்த உடனே குழந்தை உள்ள விழுந்த உடனே எல்லோருடைய முகம் அப்படியே வந்து வெளியே போயிருக்கும், என்னடா பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. நானும் அப்படிதான் இருந்தேன். நான் அழுதுகிட்டு இருக்கிறேன். என்னுடைய பக்கத்தில் உட்காந்து என்னுடைய மகன் வந்து அப்போ அழறாருன்னு தெரியுது அவனுக்கு. என்னுடைய ப என்னுடைய பக்கத்தில் வந்து என்னுடைய மனைவி, என் பையன், இன்னொரு அவனுக்கு பக்கத்தில் வந்து சின்ன என்னுடைய மனைவி, அதன் பிறகு வந்து என்னுடைய ரெண்டு மூணாவது ரெண்டாவது மகன் உட்காந்துருக்காங்க. என்னுடைய மனைவி அழறாங்க. என்னுடைய மனைவி அழறதை பார்த்து என்னுடைய பையன் வந்து அம்மா அழாதம்மான்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே சொல்கிறான். இதுதான் அந்த படத்தினுடைய, அதாவது எந்த ஒரு படைப்பு வந்து பார்வையாளரை தன்வயப்படுத்தி அவங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லா விதத்தையும் கொண்டு வந்து அழ வைக்குதோ அந்த படைப்பு தான் வந்து ஒரு சரியான படைப்பாக நான் பார்க்குறேன் அப்படிங்கிறது தான். அந்த இடத்துல வந்து கோபி அறத்தின் மூலியமா எங்கேயோ போய் நிற்கிறார். பொதுவாக இந்த திரைப்படத்தை வந்து நான் வந்து இப்போ Tamil Cinema நூறு ஆண்டு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறோம் நம்ம. இந்த நூறு ஆண்டுகளில் வந்து இந்த Tamil Cinema வந்து அறத்துக்கு முன்னாடி அறத்துக்கு பின்னாடி அப்படின்றதான் இனி பேச வேண்டியிருக்கும் நமக்கு. அப்படிப்பட்ட ஒரு இது வந்து முழுக்க முழுக்க அரசியலை அழகியலோடு பேசியிருக்குது. முழுக்க முழுக்க அரசியல் தான். அரசியல் பேச இந்த படம் என்பது அரசியலை வந்து யதார்த்த என்னுடைய வாழ்நிலைமையோடு பொருத்தி அப்படியே எடுத்திருக்கிறதால தான் வந்து இந்த படம் இன்னைக்கு வந்து பலராலும் பேசக்கூடிய படமா நான் பார்க்கிறேன். நான் இந்த படம் வந்து அரசியல் மட்டும் பேசல, மனிதனுடைய வாழ்க்கையை பேசியிருக்குது. வாழ்க்கை என்பது அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒண்ணு கிடையாதுரா, அது உன்னோட வந்து எல்லா விதத்திலும் வந்து சேர்ந்து இருக்குது அப்படிங்கிறதான் வந்து அந்த படம் வந்து பேசுறதா எனக்கு தெரியுது இந்த படத்துல முழுக்க முழுக்க. இதுல வந்து நான் வந்து ரொம்பவும் வந்து ரொம்ப நெகிழ்ந்து பார்த்த வசனங்கள் நிறைய இருக்குது. அதை பேசணும் எல்லா வசனங்களுமே வந்து அரசியல் சார்ந்து பேசுறது, என்னுடைய வாழ்முறை சார்ந்து பேசுறது, இந்த சமூகம் வந்து வாழ்க்கையை வந்து எள்ளி நகையாடக்கூடிய வகையில அதனுடைய நெற்று புட்டியில வந்து ஓங்கி அடிக்கக்கூடிய வகையில வந்து எல்லா வசனங்களும் இருந்ததா நான் பார்க்கிறேன். நான் குறிப்பா வந்து நீங்க பார்க்கலாம், நீங்க அந்த சுட்டு மருந்து கொடுக்கக்கூடிய அந்த காட்சியில வந்து அரசுனுடைய அந்த கையாளாத தரம், அரசு வந்து ஜனங்களை ஏமாத்துறது, அரசு வந்து ஊடகங்களை ஏமாற்றுறதுக்கு எந்த மாதிரியா நடக்குது அப்படிங்கிறதுக்கு வந்து அந்த ரெண்டாவது முறை ஃபோட்டோ எடுக்கும்போது தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் நீங்கள் காலி பேக்கெட் காமிச்சிங்கனாக்கா வேற மாதிரி போயிடும். அது ஒன்று வந்து தண்ணிக்கு அந்த விஷயத்தை ஒட்டி, இன்னொன்று வந்து இந்த பிளாஸ்டிக் குடங்களை வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிற விஷயம் வந்து வேற மாதிரி அரசாங்கத்தை பற்றி தப்பியான ஒரு மதிப்பீடு போயிடும். அதனால் வேற ஒரு ஃபோட்டோ எடுங்க அப்படின்னு. இந்த ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே வந்து நீங்கள் பாருங்க நீங்கள் அப்படின்னு ஃபோட்டோ எடுக்குவார். அப்போ என்னன்னாக்கா எல்லாம் வந்து டூ வீலரில் வண்டியில் நாலு நாலு குடத்தை வந்து கட்டிக்கிட்டு தண்ணி எடுக்க வருவாங்க. தண்ணி எடுத்துட்டு இவங்ககிட்ட வசனம்லாம் பேசிக்கிட்டு அப்படி கடைசியாக போகும்போது என்ன பண்ணுறாங்க அந்த அம்மான்னு, நர்சம்மா எதுக்கு வந்துருக்காங்க? சொட்டு மருந்து கொடுக்கறதுக்கு. நர்சம்மாட்ட சொல்லுங்க, தாகம் எடுக்கிறது தாகம் எடுக்காம இருக்கிறதுக்காக சொட்டு மருந்து தான் கொடுக்க சொல்லிட்டு போங்க. எவ் அதாவது ஒன்று அரசாங்கத்தினுடைய போலி போலித்தனத்தை வந்து அடிக்கிறது, இன்னொன்று வந்து தண்ணி என்பது எவ்வளவு முக்கியமாக இன்னைக்கு வந்து இருக்குது அப்படிங்கிற விஷயமா நான் பார்க்குறேன். நான் அடுத்தது இந்த தண்ணி விஷயத்தையே வந்து நயன்தாரா மதிவதனி வந்து போகும்போது அந்த பக்கம் போகாதீங்கம்மா, அங்கே வந்து ஒரே பிரச்சனையாகுது, தண்ணிக்கு வந்து எல்லாம் போராடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. தண்ணிக்கு போராடிட்டு இருக்காங்களா, சரி நான் போகிறேன், அந்த பக்கமே வண்டியை விடுங்க, நீங்கள் இல்லை பிரச்சனை ஆகிடும், நீங்கள் போகாதீங்க, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போவாங்க. அப்போ வந்து மக்களுக்கும் அவங்களுக்குமான ஒரு பேச்சுவார்த்தை நடக்கும். மக்கள் முடியாது அப்படின்னுவாங்க. அப்போது இவங்க சொல்லுவாங்க, நான் வந்து உங்ககிட்ட பேசுகிறேன்னு சொல்லிருக்கிறேன், நான் என் மேலே நீங்கள் நம்பிக்கை வைங்க, நீங்கள் வந்து வழி விடுங்க முதல்ல. அதை பாருங்க, ஸ்கூல் போகிற பிள்ளைங்க இருக்காங்க, ஸ்கூல் பஸ் இருக்குது, அப்புறம் வந்து ஆம்புலன்ஸ் எல்லாம் உடம்பு சரியில்லாம இருப்பாங்க, அவங்கெல்லாம் போக வேண்டியிருக்கும், வழி விடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் வந்த பிறகு ஒரு பாப்பா வந்து அழகாக சொல்லும், அம்மா தண்ணி பிரச்சனைக்கு வந்து ஒரு முடிவு இல்லைனாக்கா நாங்கள்லாம் பிள்ளைங்க தானே, நாங்களும் ஸ்கூலுக்கு போனோம் இல்லை, தண்ணி இன்னைக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து பெண் பிள்ளைகளை வந்து படிக்க விடாமல் வந்து அவங்களை கட்டி போட்டு வச்சிருக்குது அப்படிங்கிறது தான். இது எல்லா ஒட்டுமொத்தமான அரசியலுக்கும் மிகப்பெரிய ஒரு ஆப்பு அந்த வயசான ஒருத்தர் பேசுறது தான். என்னைக்கு வந்து தண்ணி வந்து பாட்டில் அடைக்க ஆரம்பிச்சாங்களோ, என்னைக்கு வந்து தண்ணியை வந்து கேன்ல வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சாங்களோ, அன்னைக்கே வந்து தண்ணி பிரச்சனை என்பது ஆரம்பமாயிடுச்சு. நாட்டில் வந்து போலியோவில் சத்தவங்க இருக்கலாம், அதாவது வாந்தி பேதியில் சத்த கொத்து கொத்தா சத்தவங்க இருக்காங்க தாயி, ஆனால் தண்ணியில தாகம் எடுத்து சத்தவங்க வந்து இனிமேல் தான் வரப்போகுது, அது இல்லாமல் இருக்கணும். அவர் பேசக்கூடிய வசனங்கள் முழுக்க முழுக்க இன்னைக்கு சமூகத்தில் நாம எதிர்பார்த்திருக்கக்கூடிய அரசியல்.
அதுதான் இன்னைக்கு தண்ணி என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்குது. நீங்க யோசிச்சு பாருங்க. தோழர் கோபி கூட வந்து அவருடைய பேச்சுல வந்து ஒரு முறை சொல்லிருப்பார், மெட்ராஸுக்குள்ள வந்து தண்ணி பாட்டில் விற்கிறவங்களும் தண்ணி கேன் போடுறவங்களும் ஒரு நாள் ஸ்ட்ரைக் அடிச்சாக்கா மெட்ராஸ் மெட்ராஸா இருக்காது, ரெண்டு நாள் ஸ்ட்ரைக் அடிச்சாக்கா தண்ணி தாக்கத்திலே செத்து போயிடுவான். தண்ணி வந்து உனக்கு வேணுமா வேணாமான்னு கொடுக்கறது யாரு? கிங்ஸ்லேவும் பிஸ்லரியும் அக்வாஃபினாவும் தான் முடிவு பண்றாங்க. இன்னைக்கு நம்முடைய தமிழ் சமூகத்தை இந்தியாவினுடைய நம்முடைய அந்த வேரை, இந்தியாவினுடைய தேவையை, இந்தியாவினுடைய உயிரை வந்து யார் கூறு போட்டு வித்துக்கிட்டு இருக்காங்க? இன்னைக்கு வந்து தண்ணி தான் பெரிய பெரிய மிக கார்பரேட் நிறுவனம் தான். இப்படி வந்து மிகவும் அப்பட்டமான நேர்மையான நியாயமான அரசியலை பேசக்கூடிய படமாக தான் இந்த நான் அறம் படத்தை வந்து நான் பார்க்குறேன். அடுத்தது இது வந்து நாம் வந்து தோழர் பேசும்போது சொன்னாங்க, இன்னைக்கு நாங்கள்லாம் வந்து மேலே வந்திருக்கனாக்கா அம்பேத்கர் எழுதிய அந்த சட்டம் தான் இன்னைக்கு இடஒதுக்கீடு தான் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூக சாதிய கட்டமைப்பில் வந்து ஓங்கி அடிச்ச இடமா எது பார்க்குறோம்னாக்கா புலேந்திரனும் சுமதியும் பேசிக்கக்கூடிய அந்த வசனங்களை தான் பார்க்குறோம். இந்த இதை பாரு, நம்ம புள்ள வந்து எப்படி அழகா நீச்சல் அடிக்கிறான் பாரு, அவனை வந்து ஒரு நீச்சல் வீரனா மாற்றணும் அப்படின்னு புலேந்திரன்ட்ட சொல்லுவார். அப்ப புலேந்திரன் பேசுவார், நான் வந்து எவ்வளோ பெரிய கபடி வீரன் தெரியுமா, என்னை வந்து கபடி ஆட விடலை, என்னை கபடி ஆட விடாதவங்களா முத்துவை வந்து நீச்சல் அடிக்க விட்டுற போறாங்க, நீச்சல் வீரனா மாத்திர போறாங்க, அவனை படிக்க சொல்லணும். அவங்க பேசி முடிச்சு அடுத்த செகண்டே சுமதி பேசுவாங்க வசனம். என்னன்னு பேசுவாங்கனாக்கா, உன்னை படிக்க விட முடியாதவங்க, உன்னை கபடி வீரனா ஆக்க விடாதவங்க, பிள்ளைய நீச்சல் வீரனா ஆக்க விடாதவங்க பிள்ளைய படிக்கவா விட்டுற போறாங்க. யாரு பண்றது இதெல்லாம்? யாரு பண்றது? இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து எந்த விதத்திலும் முன்னேறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு சாதிய கட்டமைப்பு இருக்குல்ல, நாலு வருடம் இருக்குல்ல, அதை வந்து இதை விட வந்து புரியக்கூடிய அளவுக்கு ஒரு சினிமாவில் இந்த காலகட்டங்களில் யாரு பேசியிருக்காங்க? இந்த நூறு வருடத்தில் யாருமே கிடையாது இவ்வளவு நேர்மையோட. அப்படி வந்து Tamil Cinema வின் அறம் நூறாவது Tamil Cinema நூறாவது வருடத்தில் வந்து மிகவும் ஆணித்தரமாக மிகவும் அப்பட்டமாக இந்த சமூகத்தை வந்து தோலை உரிச்சி காட்டிருக்காங்க அறத்துல. ஆகவே கொண்டாட வேண்டிய படம் அறமா நான் பார்க்கிறேன் நான். அடுத்தது இதுல வந்து காதல் எவ்வளவு மென்மையா தெரியுமா சொல்லிட்டு பாருங்க.
புலேந்திரனும் சுமதியும் வந்து கண்ணிலேயே பேசிக்க, ஒரு டயலாக் கிடையாது, ஒரு டயலாக் கிடையாது. புலேந்திரன் சுமதியும் கண்ணிலேயே பேசிக்குவாங்க. புலேந்திரன் வந்து அந்த அம்மாவோட சுமதியோடைய கையை பிடிச்சிக்குவாங்க, இந்த கையை பிடிச்சிருவாரு, பிடிச்சிட்டு கூப்பிடுவாரு அப்படின்னுவாரு. அதுக்கு அந்த அம்மா சொல்லுவாங்க, பார்வையிலே தான் பையன் உள்ள இருக்கிறான் வேணாம் அப்படின்வாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு இவர் ஒரு ஆக்ட் பண்ணுவார், கபடி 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 கபடின்னு. என்னடா நம்ம வீட்டுக்காரர் வந்து கபடி கபடின்னு வந்து தூங்கிட்டே பேசுறாரோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அப்படியே வந்து தலை மேல வந்து கோதுவாங்க. கோதுன எழுப்பின உடனே டக்குன்னு கட்டிப்பிடிப்பார். நீங்க கபடி வீரர்கள் பார்த்தா தான் தெரியும், ரொம்பவும் நுண்ணியமான ஷாட்டா பார்க்குறேன் நான். அது கபடி வீரன் கையில வந்து அவனுடைய கெண்டைக்கால் பிடிச்சிட்டுனாக்கா ஒரு செகண்ட் ஒரு எந்த பக்கம் போக முடியாது, ஒரு அற்புதமான கபடி வீரன் கையில. அந்த மாதிரி இவங்களை பிடிச்ச உடனே கபடி வீரன் வந்து பிடிச்சிட்டுனே அப்படி கையடிப்பார். நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், அதுக்கு அர்த்தம் வந்து அதுதான், நீங்க வந்து என்னோட காதல் வயப்பட்டுட்ட நானு, நீ இங்கிருந்து போக முடியாது அப்படிங்கிறத வந்து ரொம்பவும் மென்மையாக ரொம்பவும் அழகாக சொல்லிருப்பார். அந்த இடத்துல வந்து ஓம் பிரகாஷுடைய அந்த ஒளிப்பதிவு மிக அற்புதமா பார்க்கறேன் நான், மிக அற்புதம். அந்த அளவுக்கு ஓம் பிரகாஷனுடைய ஒளிப்பதிவு நான் பார்க்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகு நீங்க பேசாத ஏதாவது இருக்கான்னு பார்க்கறேன். எனக்கு ரொம்பவும் நான் வந்து குழந்தையனாவே ரொம்ப நான் அழுது போயிட்டேன். நான் ஏதாவது ஒன்றுனாக்கா அந்த அதாவது குழந்தை வந்து உயிரோட தான் இருக்கான்னு சொல்லிட்டு முடிவு பண்ண உடனே அவங்க அப்பாவை கூப்பிட்டு பேச வைங்கன்னு சொல்லுவார். புலேந்திரன் வந்து தன்னுடைய காதுல வந்து மைக்கையும் ஏர்போனையும் போட்டுக்கிட்டு மைக் வச்சுக்கிட்டு பேச முயற்சி பண்ணுவாரு, பேசவே வராது. முதல் வசனம் வந்து அந்த குழந்தை தான் ஆரம்பிக்கும், எப்பப்பா தூக்குவீங்க என்ன அப்படிங்கிற அந்த வசனம் வந்து அன்னைக்கு இரவு முழுக்க தூங்கவில்லை, என்ன இரவு முழுக்க தூங்கவில்லை அந்த வசனம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய வந்து என்னை வந்து ரொம்ப சிரமப்படுத்திய வசனம். அதில் வந்து அப்படி பண்ணிட்டே இருக்கும்போது அந்த குழந்தை எவ்வளவு யதார்த்தமாக தைரியமா பேசுவாங்க தெரியுங்களா? மதிவதனி பேசுவாங்க. மதிவதனி பேசும்போது தன்ஷிகா தன்ஷிகா நான் பேசுறது கேக்குதாமா? அப்பா யாருப்பா பேசுறதாங்க? அப்பா கிட்டதான் அவருடைய கேள்வி இருக்கும், யாருப்பா பேசுறதுப்பா? இவங்க சொல்லுவாங்க கலெக்டருமா, அவங்க பேரு என்னப்பா? எவ்வளவு தெளிவாக தான் யாருக்கிட்ட பேசுறோம் எங்க பேசுறோம் தெரிஞ்சுக்கிட்டு மிகவும் தைரியமாக அந்த குழந்தையை அந்த இடத்துல பயன்படுத்தியிருப்பார். அந்த குழந்தைய சொல்லியிருப்பார். இது எது நான் பார்க்கறேன்னாக்கா, எப்பொழுதுமே ஒடுக்கப்பட்டவர்கள் கீழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள் வந்து ரொம்பவும் தைரியம் படைத்தவர்கள்.
எதிரில் யார் இருக்காங்க, யார் தெரிஞ்சுக்கிட்டு தான் எல்லா விஷயத்தையும் பேசுவாங்க அப்படிங்கிறத சொல்ல வரக்கூடிய மாதிரி எனக்கு தோணுச்சு அந்த படத்தை பார்க்கும் பொழுது. அது சொல்லி முடிச்ச உடனே இந்த குழந்தை வந்து எவ்வளவு மென்மையா பேசுறீங்களா, நாளைக்கு உனக்கு, இன்னைக்கு உனக்கு பிறந்த நாளா, அதாவது இன்னைக்கு உனக்கு பிறந்த நாளாமே, இல்லை நாளைக்கு தான் எனக்கு பிறந்த நாள், எங்க மாமா எனக்கு வந்து பேக்கரியில வந்து கேக் வாங்கியிருக்காரு, அது மேலே என் மேலே பேர் எழுதியிருக்காரு, இதெல்லாம் சொல்லும் அந்த குழந்தை. எவ்வளவு வந்து அந்த குழந்தை ரொம்பவும் அந்த நேரத்துல கூட மென்மையா, இதுதான் குழந்தை. குழந்தைய வந்து நடிக்க வைக்கல, குழந்தைய வந்து குழந்தையாவே அங்க வாழ வச்சிருப்பார் அந்த இடத்துல. அந்த அளவுக்கு மிக அற்புதமாக கோபி அந்த இடத்துல தெரிவார் அப்படிங்கிறது தான். அதே போல வந்து இன்னைக்கு மருத்துவம் என்பது எந்த அளவுக்கு மோசமா இருக்குது அப்படிங்கிறத வந்து சடார்னு ஒரு விதத்துல வந்து அந்த பட்டாளம் பழனி சொல்லிட்டு போவார். என்ன அருமையா இருக்குங்களா, டேய் நீ பத்திரமா பாத்துக்கோ, அந்த அம்மா மூணு நாள் முள்ளு குத்துனாவே மூணு நாளைக்கு வர சொல்லுவாங்க, நீ வந்து காது கேட்காதுட்டு போற, பாத்திரா ஊட்ட எழுதி வாங்கிக்குவாங்க, ஆஹ் பத்திரத்தை ஊட்டு பத்திரத்தை எழுதி வாங்கிக்குவாங்க, ஊட்டு பத்திர பத்திரம். எவ்வளவு வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சமூகம் தானே. இன்னைக்கு வந்து மருத்துவம் என்பது சாதாரண மக்களுக்கு தேவையான எதையாவது அரசு நிர்வாகமோ அரசு ஆஸ்பத்திரி செய்தா கிடையாது. அதற்கு மாறாக தனியார் மருத்துவம் போய் நின்னாவே, கால் வலின்னு போய் நின்னாவே, கால் வலின்னு நின்னாவே என்ன பண்றான், ஸ்கேன் பண்ண சொல்றான், இசி இசிஜி எடுக்க சொல்றான், அடுத்து வந்து கால் வலிக்கு வந்து பிளட் செக் பண்ணுங்கன்றான். இந்த மாதிரி எல்லா விதமான செக்கப்பும் செய்து அவங்ககிட்ட இருக்கிறத எல்லாத்தையும் உருவிட்டு வர்றானே, வெளியே போட்டு போற பேண்ட் ஷர்ட்லாம் உருவிட்டு வெறும் கோமணமாக தான் அனுப்புறான். என்னுடைய குழந்தையை மறந்து, என்னுடைய குழந்தை வந்து ஒரு தனியார் ஆஸ்பத்திரியில் வந்து இறந்து போனா கூட நான் பணத்தை செட்டில் பண்ணதான் என்னுடைய குழந்தையை பார்க்க முடியும். இதுதான் நிலைமை இன்னைக்கு. இந்த நிலைமையில வந்து பாத்துரா உன் வீட்டை பார்த்துக்க, பத்திரத்தை பார்த்துக்க அப்படின்னு எவ்வளவு நாசுக்கா அடிச்சிருப்பாரு. நாசுக்காவா அது வந்து அந்த அந்த மாதிரியான வசனங்கள் வந்து போகும்போது மிகப்பெரிய அங்கதான் நான் என்ன பார்க்குறேன், நான் என்னுடைய மக்களை பார்க்குறேன் நான் அப்படிங்கிறது தான் நான். அடுத்து வந்து ரொம்பவும் அழகியல் தன்மை எதில் நான் பார்க்குறேன்னாக்கா, புலேந்திரனுக்கு வந்து குளிச்சுக்கிட்டு இருப்பாங்க, சோப்பு போட்டு குளிச்சுக்கிட்டு இருப்பாங்க, அவனுக்கு த தண்ணி ஊற்றிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து இந்த பையன் வந்து பேசுவான், முத்து வந்து பேசுவான். முத்து வந்து திட்டி, ஏப்பா என்ன எப்போ பார்த்தாலும் புள்ளி பேசிக்கிட்டே இருக்க, ஏய் நீ போடா போய் குழம்பு எத்தனோடா அப்படின்வான். குழம்பு எடுத்துகிட்டு வந்தோடனே நாம எல்லாம் என்ன பண்ணுவோம், குழம்ப குழம்பு வந்து அப்படி கொஞ்சம் ஸ்பூனில் எடுத்து வாயில் ஊற்றி பார்ப்போம், இல்லை உள்ளங்கையில் போட்டு நக்கி பார்ப்போம். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, குளிக்க வச்சுட்டு இருக்கும்போது முந்தானையை எடுத்து அந்த இடத்துல தொடச்சிட்டு அதில் வந்து ஊத்துருவாங்க. இவங்க என்ன உப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த வந்து அந்த மாதிரியான சீன் வந்து வேற எந்த ஒரு படத்துலையுமே இவ்வளவு யதார்த்தமாக அழகியல் சார்ந்து நான் பார்க்கல அப்படிங்கிறது தான். ஆக இந்த படம் என்பது சினிமா நூற்றாண்டு விழா கொண்டாடக்கூடிய இந்த காலகட்டத்தில் நூற்றாண்டுக்கு பிறகு வந்த இந்த படம் இனி அறத்திற்கு முன்னால் ஒரு பகுதி பேச வேண்டியிருக்கும், அறத்துக்கு பின்னால் ஒரு பகுதி பேச வேண்டியிருக்கும். எனக்கு வந்து நான் கோபி தோழரோட சில வேலைகளை ஒட்டி பயணிக்கிற போது அவர் திருவண்ணாமலையில் பேசிய பேச்சு வந்து அவர் மேலே இன்னும் மிகப்பெரிய ஒரு மரியாதை எனக்கு ஏற்படுத்திருக்குது. எங்களுடைய அமைப்பு சார்ந்தே பேசுகிறேன் நான், தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கழக சங்க சார்பாகவே. அவர் வந்து பேசும்போது எனக்கு வந்து இந்த படம் எடுத்து முடிச்ச உடனே நான் என்னுடைய பார்வையாளனுக்கு என்ன சொல்கிறேன்னாக்கா, அவன் வந்து அந்த படத்தை பார்த்துட்டு நான் ரெண்டு மாதிரி ஒர்க் பண்ணலாம். ஒன்று, அவங்ககிட்ட காசு வாங்கி என்னுடைய அடுத்த படத்திற்கு அவனை தயார் பண்ணலாம், அவனை வந்து என்னோட என்னுடைய படத்தை வந்து பார்க்கக்கூடிய கன்சியூமராக மாற்றலாம். ஆனால் வந்து கன்சியூமராக மாற்ற விரும்பலை. என்னுடைய படைப்பு என்னுடைய பார்வையாளனையோ என்னுடைய ரசிகனையோ இருக்கக்கூடிய பொதுமக்களையோ கன்சியூமராக மாற்ற விரும்பவில்லை. நான் என்னுடைய படம் அவனை செயல்பாட்டானாக மாற்ற வேண்டும், அதுதான் என்னுடைய தேவை, அதுதான் என்னுடைய படைப்பு செய்யணும்னு நினைக்கிறேன் நான். அந்த விதத்தில் தோழர் கோபி அவர்கள் எங்கேயோ போய் நிற்கிறார். இன்னும் வந்து திரைப்படத்துறையில வந்து இன்னைக்கு அவருடைய வெற்றி என்பது மக்களுடைய வெற்றி மட்டும் கிடையாது. இன்னைக்கு வந்து திரைப்படத்துறையை சார்ந்தவங்க கிட்டத்தட்ட இருபத்தைந்தாயிரம் பேர் துணை இயக்குநர்களாக போய்கிட்டு இருக்காங்க. கோடம்பாக்கம் ஏரியா சுத்திக்கிட்டு அந்த கனவு தொழிற்சாலையில அவங்க எல்லாம் வந்து இன்னைக்கு யாரை பார்க்கறாங்கனாக்கா கோபியை மட்டும்தான் பார்க்கறாங்க. அவர்கள் கோபியுடைய வெற்றி என்பது அவர்களுடைய வெற்றியா பார்க்கறாங்க. அதுக்கான காரணம் என்னன்னாக்கா, இன்னைக்கு வந்து Tamil Cinema வேற ஒரு இடத்தை நோக்கி போய்கிட்டு இருக்குது. ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்றோம், ஷார்ட் ஃபிலிம் பண்ண உடனே அவர் நேராக வந்து வேற ஒரு இடத்துக்கு வர்றார், சினிமாவுக்குள்ள என்ட்ரி கொடுக்கறதுக்கு வர்றார். என்ட்ரி கொடுக்க வரும்போது தயாரிப்பாளர் வந்து அவர்கிட்ட ஏதோ கிரியேட்டிவா இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவருக்கு தேவையான விஷயங்களை சேர்த்து அவரை வந்து படம் பண்ண வைக்கிறார். ஷார்ட் ஃபிலிம் பண்ணக்கூடியவன் படம் பண்றான். ஆனா காலாகாலமாக ஒரு இயக்குனரிடம் துணை இயக்குநராக இருக்கக்கூடியவர்கள் கடைசி வரலும் துணை இயக்குநராக இருந்து அவர் முப்பத்தஞ்சு வயசுக்கு மேல போனோடனே இவர்கிட்ட கிரியேட்டிவிட்டி கிடையாது அப்படின்னு அவரை வந்து அவருடைய என்டையர் சினிமா துறை லைஃபையே வந்து காலி பண்ணக்கூடிய வேலை நடந்துகிட்டு இருக்கு சினிமா துறையில. இப்போ வயது முதிர்ந்தாலும் இந்த படத்துல என்ன கிரியேட்டிவிட்டி இல்லை, இந்த படத்தில் இருக்கக்கூடிய கிரியேட்டிவிட்டி பல படங்களுக்கு முன்னதாக இருந்தாலும் இதுல இருக்கக்கூடிய யதார்த்த வாழ்க்கை எந்த படம் வந்து பேச முடியல. ஆனா இன்னைக்கு பேசியிருக்காருல கோபி, இதுதான் கோபியுடைய தன்னுடைய கடந்த ஒரு முப்பது ஆண்டு காலுக்கு மேல திரைப்படத்துறையில முப்பது முப்பத்தஞ்சு கால திரைப்படத்துறையில இருந்து இன்னைக்கு வந்து வெற்றி பெற்றிருக்காருனாக்கா அவருடைய வெற்றி என்பது பல துணை இயக்குநர்களை, பல முதிர்ந்த வயதுள்ள இயக்குநர்களை வந்து மிகவும் உற்சாகப்படுத்தியிருக்குது. சினிமாவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வடிகாலை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார், வழியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார் கோபி. அந்த வழியில் அந்த வகையில் வந்து கோபி என்பவர் இன்றைக்கு அறம் படத்தின் மூலியமாக அவருடைய நிதர்சனமான அரசியலை மிக அற்புதமாக தமிழ் சமூகத்திற்கு சொல்லி சென்றிருக்கிறார். கோபியை தமிழ் மக்கள் கொண்டாட வேண்டும், தமிழ் மக் தமிழ் மண் கொண்டாட வேண்டும். நாம் இங்க வந்திருக்கக்கூடிய எல்லாரும் வந்து கோபியினுடைய அறத்தை இன்னும் பரவலாக எப்படியெல்லாம் பேசக்கூடிய அறமாக மாற்ற வேண்டும் அப்படின்னு பண்றதுதான் நாம கோபிக்கு செய்யக்கூடிய, தமிழ் மக்களுக்கு செய்யக்கூடிய அறமாக இருக்கும். நன்றி தோழர் கோபி.